பொதுவாக என்ன தெரியுமா நினச்சிட்டு இருக்கோம்? நாம் தேடி போகிற அன்பை விட நம்மளை தேடி வர அன்பு நிலையானதுன்னு சொல்கிறாங்க. இது பகவத்கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்மளை தேடி வரவங்கள நம்ம ஒதுக்குறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்காம இருக்கலாம். அதே மாதிரி நாம் தேடி போகிறவங்கள அவங்க நம்மளை மதிக்கலைன்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தேடி போகிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த விஷயமே நடக்குது. அதனால் உங்களுக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஒருத்தரோட நட்பு வேணும்ன்ட்டு நினச்சி அவங்கக்கிட்ட போகிறீங்க அப்படின்னா அது கிடைக்கலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். அமைதியாக இருந்துருங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும், நமக்கு உண்மையாக இருந்தவங்க யார், நம்ம கூட யார் கடைசி வரைக்கும் இருப்பா அப்படின்னு உங்கள் மனசே சொல்லும். சரி, இவங்க கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்க கூட நீங்கள் நட்பை தொடருங்க. எந்த முடிவும் எடுக்க முடியாத பொழுது அமைதியாக இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது.